பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பகில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமையும் 9/10/2024 புதன்கிழமையும் சஷ்டி திரியும் மூல நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் குரு வக்கரம் 10/10 9/10 சொல்வதை விட 10/10/2024 டு 22/2/2025 வரை குரு வக்கரம் நிகழ்வாக உள்ளது. இந்த குரு வக்கரம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது அடியேன் உங்களோட தொகுத்து வழங்கியுள்ளேன். அதற்கு முன்னாடி உலகெங்கும் சிறப்பாக செயல்படும் தமிழ் மாத ஜோதிடமும் அதைத் தொடர்ந்து என்னை ஊக்குவித்து எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் பணிந்து வணங்குகின்றேன். குரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல யோக பலனை கொடுத்தால் அந்த மாதிரி ஒரு யோக பலன் வேற எந்த கிரகமும் கொடுப்பதில்லை. அப்படிப்பட்ட குரு வக்கரம் நமக்கு என்ன செய்யும், இந்த 12 ராசிக்கு என்ன செய்யும், அதுதான் இப்ப நமக்கு கேள்வி. அப்ப 12 ராசி நேயர் பெருமக்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க, நான் என்ன சொல்லலை, அதனால நீங்களும் பார்த்துட்டு வர்றீங்க. அதாவது இயல்பான குணத்தை விட்டு, தன்மையை விட்டு, அடுத்து அதற்கு மாறுபட்ட தன்மையில போய் சேர்வது, மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது 9 நவகிரகம் இருக்கின்றது. அந்த 9 நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், மாறுபட்ட தன்மையில குணங்களை கொடுப்பது, இதுதான் வக்கரம். இப்ப வக்கரம்ங்கிறது 9 நவகிரகம் இருக்கின்றது. அந்த 9 நவகிரகத்தில் ஒளிக்கிரகம் சூரியன் சந்திரனுக்கு இல்லை. ராகு கேது எப்போதுமே வக்கரம் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்போதுமே இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல். அதே சமயத்துல புதன் வக்கரம் அடைகிறது, சனி வக்கரம் அடைகிறது, செவ்வாய் வக்கரம் அடைகிறது, சுக்கிரன் வக்கரம் அடைகிறது, இப்ப குரு வக்கரம் அடைகிறது. இப்ப எந்த அளவுக்கு தசாபுத்தி அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு வக்கர நிலை உயர்ந்திருக்கும். 12 ராசிக்கு இப்ப என்ன செய்யுங்கிறத நம்ம பதிவு பண்ண போறோம். தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்பவன் புதிதாய் ஒன்றை கற்றுக்கொள்கிறான். தெரியாததை தெரியாது என்று சொல்லக்கூடியவன் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்கின்றான். எல்லாம் தெரிந்தது போல் நடப்பவன் எல்லோரும் முன்னிலையிலும் அவமானப்பட்டு தன்னை தயார்படுத்திக் கொள்கின்றான். அப்படின்னா என்ன?
வெக்கம், மானம், சூடு, சொரணை, அசிங்கம், பதட்டம், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க உங்க குணங்கள். அப்ப கண்டிப்பா எப்போதுமே உங்களுடைய ஆராய்ச்சி அறிவுக்கு உட்பட்டதுதான் கடகராசி. தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடியதுதான் கடகராசி. தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதுதான் கடகராசி. எங்குமே கடகராசிக்காரவங்க பாருங்க, பாசத்துக்கு அடிமையா வேஷம் போட மாட்டாங்க, பாசத்துக்கு அடிமையா இருப்பாங்க. என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க, என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த கஷ்டம் எல்லாமே இழந்துட்டு, எல்லா வகையிலும் இழந்துட்டு, எல்லாமே இழந்துட்டு, எல்லா வகையிலும் உறவு முதற்கொண்டு, நண்பர்கள் முதற்கொண்டு, நாடி நரம்பெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு அப்படி சொல்லுவாங்க கிராமத்துல. நான் பட்ட கஷ்டம் இருக்குதே, எண்ணற்ற கஷ்டம், எப்படியெல்லாம் போச்சு தெரியுங்களா? வெளியே சொல்ல முடியாது. கண்ணீர் வழிதான் அதை வெளிப்படுத்த முடியும். என் இரு கண்குள்ள கண்ணீர் வழிதான் உங்களை வெளிப்படுத்த முடியும். அப்படிப்பட்ட தன்மை கொண்ட கடகராசி நேயர்களுக்கு குரு வக்கரம் மத்தியம பலனை கொடுக்கும். இயல்பாவே எல்லா இன்னும் 2 மாசம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 மாசம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்கு நல்ல தெளிவு வந்துடும். ஒரு புரிதல், ஒரு தெளிவு, ஒரு கனிவு, ஒரு பணிவு எல்லாம் உங்களுக்கு தான். அப்ப கடகராசி நேயர்களுக்கு குரு வக்கரம் என்ன? உங்க ராசியில புனர்பூசம் பூசம் ஆயில்யம். புனர்பூசம் பூசம் ஆயில்யம் பயங்கரமான நட்சத்திரங்க. ஏன்னா ஒரு ஆப்ஷன், ஒரு செக்மெண்ட் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் வரையும் 9 நட்சத்திரமும் உங்களுக்கு அப்படியே ஒரு செக்மெண்ட் வந்துருது. அப்போ அந்த ஆயிலத்தோடு முடியும் பொழுது கடகராசிக்கு எப்படி இருக்கும்? ஏற்கனவே பட்ட கஷ்டத்தை வாயில சொல்ல முடியாது, கண்ணீரை தான் எழுதணும். அதற்கு கண்டிப்பா இந்த குரு உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்குமே ஒழிய ரொம்ப பாதிப்பை கொடுக்காது. இந்த குரு வக்கரம் பாதிப்பை கொடுக்காது. உங்க தசை பத்தி, உங்க லக்கணம், உங்களுடைய சுயஜாதத்துல யாரு வக்கரம்? குருவே வக்கரம் இருக்காரா? உங்க கடகராசிலேயே குரு உச்சம் பெற்று வக்கரமா இருக்காரா? இதெல்லாம் பார்க்கணும். எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பாருங்க. அப்படி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
கேட்ரிங், நெருப்பு, சாரி கேட்ரிங், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், வெள்ள சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும், அம்மன் வழிபாடு, அம்மாவுடைய உடம்பு ரீதியான பராமரிப்பு, மருத்துவ செலவு, அம்மா ரீதியான உடம்பு ரீதியாக பராமரிப்பு, மருத்துவ செலவு கடகராசிக்கு, விருச்சக ராசிக்கு, மீன ராசிக்கு தான் உண்டு. கடகராசிக்கு காலபுருஷனுக்கு 4, அதுக்கடுத்து 1 2 3 4 5க்கு வந்து விருச்சகம், காலபுருஷனுக்கு 8, அடுத்தது 12. ஆக காலபுருஷனுக்கு கடகம், விருச்சகம், மீனம் அவங்களுடைய தாயார் உடம்பு மருத்துவத்தினால் வயசை பார்த்துக்கிட்டு தசாபத்தியை பார்த்துக்கிட்டு நல்ல மருத்துவரை அணுகினால் அவங்க தாயாருடைய உடல்நிலையும் சீராக அமையும். ஆக கடகராசி நேயர்களுக்கு இந்த வக்கரம் நான் மேற்கொண்டு சொன்ன தொழிலை மட்டும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம அப்படியே எக்ஸ்பெண்ட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. ஏன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிய போகுது, அஷ்டமத்து சனி முடிய போகுது. ஒரு ஒளிமயமான ஒரு உயர்வான கஷ்டத்தினுடைய உச்சத்தை நீக்கி ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய நீங்க இனிமேல் எதையும் தாங்கும் மனநிலையை, மனப்பக்குவத்தை நீங்க வச்சுக்கணும். அவ்வளவுதான். அதாவது நேயர்களுக்கு சொல்லும் பொழுது கண்டிப்பா ஒரு வகையில உங்களுக்கு உற்சாகப்படுத்தணும், உங்களை வழி நடத்தணும். அப்படி வந்தால் தான் அதை ஜெயிக்க முடியும். ஆக வக்கரம் வந்து உங்களுக்கு ஒரு கண்டிப்பா மோசமா இருக்காது, அதுதான் உண்மை. குறிப்பாக அம்பாள் வழிபாடு, வடக்கு முக வழிபாடு, காளிகாம்பாள் வழிபாடு, வெக்காளியம்மன் வழிபாடு, வாராகியம்மன் வழிபாடு, இப்படி வழிபாடுகளை பண்ணும் பொழுது கடகராசி நேயர்களுக்கு இன்னும் சற்று ஆறுதலான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல.